தன் புகழ் மறைந்தாலும் தமிழின் புகழை பறைச்சாற்ற தான் சிறிதுளியேனும் காரணமாக இருப்பேன் என்று எண்ணியிருப்பார். அப்படிப்பட்ட மன்னரான கடல்வேந்தன் ராஜேந்திர சோழன் ஆளுமையை போற்றுவது நமது கடமையாக எண்ணுகிறோம். ஞானசேகரனும் ரெண்டு பேரும் 21 வயதுல உலகத்தில் அணு ஆயுதங்களே இருக்கக்கூடாது, சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்காக 10 லட்சம் கிலோமீட்டர் தரைமார்க்கமாக பயணம் பண்ணியிருக்கிறோம். இது வரைக்கும் ஒரு 120 நாடுகளை ஒரு தடவை இல்லை, 8 முறை பயணம் பண்ணியிருக்கிறோம். எங்களுடைய வாழ்நாளில் 40 வருடத்தை அதுக்காக இது பண்ணிட்டு, நம்மளுடைய எச்சங்கள் நிறைய இந்த ஏஷியான் கண்ட்ரீஸில் இருக்கிறதுனால, நம்மளுடைய உறவுகள் இங்கே இருக்கிறதுனால இந்த நாட்டில் வந்து தங்கிட்டு இந்த தமிழ் பணியை செய்து கொண்டிருக்கிறோம்.
உலக தமிழ் சொந்தங்களே, நம்ம சேனலில் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ கம்போடியா நாட்டில் அங்கோர்வாட் நகரில் அங்கோர் தமிழ்ச்சங்கம் சார்பில் கடாரம் கொண்டான் 1000வது ஆண்டு நிறைவு விழா வெற்றி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றதுங்க. உலக தமிழர்கள் 400க்கும் மேற்பட்டோர் 20க்கும் மேற்பட்ட நாடுகள்ல இருந்து பங்கேற்றாங்க. இந்த மாநாட்டில் தமிழ் ஆர்வலர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் பங்கேற்று உரையாற்றினாங்க. அதனுடைய வீடியோ தொகுப்பு தான் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் கம்போடியா நாட்டின் அங்கோர் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் திரு சீனிவாச ராவ் ஆற்றியதன் காணொலி தாங்க இந்த வீடியோ தொகுப்பில் இருக்குது. தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல. வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
அடுத்தபடியாக தலைமை உரை நிகழ்த்துவதற்காக நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அங்கோர் தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவரும் இதை போன்ற பல மாநாடுகளை நடத்தி காட்டியவர் சீனிவாசராவ். அதே போல உலக பயணம் என்று சொன்னால் உலக பயணம் is equal to Srinivasa Rao Gnanasekaran என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, அணு உலையால் ஆபத்து, அதாவது சமூக நலன் கருதி, நாட்டின் நலன் கருதி இந்த சுற்றுச்சூழல் விவகாரத்திற்கு ஒரு விழிப்புணர்வு பயணத்தையே சைக்கிளிலிருந்து தொடங்கி மகிழுந்திலிருந்து கொண்டு சென்று ஒட்டுமொத்தமாக சென்றதோடு மட்டுமல்லாமல் ஐநா பொதுச் செயலாளரான கோபி அனன் முதற்கொண்டு பெரஸ்தி கொய்யர் வரையிலே அனைவரையும் சந்தித்து அமெரிக்க குடியரசுத் தலைவரிலே இருந்து அனைவரையும் சந்தித்து ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள், தெற்காசிய நாட்டினுடைய தலைவர்கள், இந்திய தலைவர்களுடைய அத்தனை பேருடைய ஆதரவோடு சென்று ஏறக்குறைய எனக்கு தெரிந்து 40 ஆண்டுகளுக்கு மேலாக உலகை சுற்றி சுற்றி தமிழர்களை ஒருங்கிணைத்து தமிழ் சமுதாயத்துக்கு மட்டுமல்ல சுற்றுச்சூழல் சமுதாயத்தை மேம்படுத்த கடுமையாக உழைத்து வந்து இந்த மாநாட்டை, அவர் நடத்திய மாநாடுகள் ஏராளமாக இருந்தாலும் இந்த மாநாடை குறிப்பிட்டு நாம் சொல்ல வேண்டும். பொன்னெழுத்தால் பொறிக்கக்கூடிய இந்த மாநாட்டை நடத்தி காட்டிய திரு சீனிவாச ராவ் அவர்கள் இப்பொழுது தலைமை உரை ஏற்று நடத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அங்கோர் தமிழ்ச்சங்கம், சவுத் ஈஸ்ட் ஏசியா யூனிவர்சிட்டி, சீனும் ஞானம் டிராவல். உலக பேரரசன் ராஜேந்திர சோழன் கடாரம் என்ற 1000 ஆண்டு விழாவுக்கு வருகை புரிந்துள்ள எனது அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்து, பல ஆளுமைகள் இந்த மேடையில் வீற்றிருக்க நான் ஒரு எளிய உரையை உங்களை வரவேற்று பேச்சு வராது, அதை என்னுடைய தாமரை செஞ்சிட்டாங்க. இருந்து நான் உங்களை அதிக நேரம் எடுக்க விரும்பலை. அவங்க எழுதி கொடுத்தது தான் நான் இப்போ வச்சு உங்களுக்கு என்னுடைய இதை இது பண்ணுறோம். நானும் ஞானசேகரனும் 2 பேரும் 21 வயதில் உலகத்தில் அணு ஆயுதங்களே இருக்கக்கூடாது, சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்காக 10 லட்சம் கிலோமீட்டர் தரைமார்க்கமாக பயணம் பண்ணியிருக்கிறோம். இது வரைக்கும் ஒரு 120 நாடுகளை ஒரு தடவை இல்லை, 8 முறை பயணம் பண்ணியிருக்கிறோம். எங்களுடைய வாழ்நாளில் 40 வருடத்தை அதுக்காக இது பண்ணிட்டு, நம்மளுடைய எச்சங்கள் நிறைய இந்த ஏஷியான் கண்ட்ரீஸில் இருக்கிறதுனால, நம்மளுடைய உறவுகள் இங்கே இருக்கிறதுனால இந்த நாட்டில் வந்து தங்கிட்டு இந்த தமிழ் பணியை செய்து கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இனிய சொல்லினான் ஈகையை எண்ணினான் வினைய துவன் விடுமியன் வென்றியன் நினையும் நீதி கடவான் எனிய அணைய மன்னருக்கு அழிவும் உண்டாம் கொலோ. இது கம்பர் வாக்கு. ஆனால் தன்னிகரல்லா பெருமைக்குரிய பெருமகன் ராஜேந்திர சோழனுக்கு பொருந்திய வாக்கு. பொன்னேட்டில் பொறிக்கப்பட வேண்டிய வரலாற்று கொண்டவன். இன்றளவும் வரலாற்றின் முக்கிய கருப்பொருளாய் உதாரணமாய் ஒரு அரசாட்சி இருந்திருக்கும் என்றால் அது எப்பேற்பட்ட வரலாற்றை கொண்டிருக்க வேண்டும். போற்றக்கூடிய மாவீரனாக வரலாற்றில் ஒருவன் நிற்கிறார் என்றால் எப்படிப்பட்ட சாதனைகள் அவர் நிகழ்த்தியிருப்பார். அவர் மேற்கொண்ட வரலாற்று நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் பெருமிக்கத்தக்க வகையில் இருக்கிறது. பிற்காலத்தில் தன்னுடைய மரபினர் அவருக்கு விழா எடுப்பார்கள் என்று எண்ணியிருக்க மாட்டார். ஆனால் தன் புகழ் மறைந்தாலும் தமிழின் புகழை பறைசாற்ற தான் சிறிதுளியேனும் காரணமாக இருப்பேன் என்று எண்ணியிருப்பார். அப்படிப்பட்ட மன்னரான கடல்வேந்தன் ராஜேந்திர சோழன் ஆளுமையை போற்றுவது நமது கடமையாக எண்ணுகிறோம். ஒரு இனத்தின் வரலாற்றின் நாட்டின் அடையாளமும் மொழி ஆளுமையும் நம்மை யார் என்று உலகத்திற்கு காட்டுகிறது. மேலும் உண்மையான சரித்திர புகழை பாட பறைசாற்ற நாம் ஏன் அஞ்ச வேண்டும்? 1000 ஆண்டு உண்மையான வரலாற்றை வைத்துக் கொண்டு நீர், நிலம் ஆகியவற்றில் அவர்கள் நமக்கு கொடுத்த அடையாளங்களையும் பயன்களையும் இன்றளவும் பயன்படுத்தி கொண்டு அதனால் பயனடைந்து கொண்டு நாம் ஏன் அதை பேசக்கூடாது, தயங்க வேண்டும்? தற்பெருமையை பேசும் வரலாறு அல்ல, நம்மை இன்றளவும் பதுமையாக்கி கொள்ள உதவும் ஔடதம் அவை. எனவே நாம் அனைவரும் கூடி விழா எடுப்பது, நமது வரலாற்றை பாடி பெருமை சேர்ப்பது நமது கடமை.
தந்தையான ராசராச சோழனுடன் இணை அரசனாக கிபி 1012ஆம் ஆண்டு பொறுப்பேற்றார். பட்டமளிப்பு விழா ஏற்று பட்டத்து அரசனாக முடிசூடப்படுகிறார். தந்தையுடன் 26 ஆண்டுகள் ஒன்றாக கைகோர்த்து ஆட்சி செய்து தந்தை பேரை உயர்த்திய தனையனாகவும் சாதனை புரிந்திருக்கிறார். சொல்லளவும் குணத்தளவும் தந்தை போற்றிய மகனாக நாட்டின் மன்னனாக நீண்ட காலம் ஆண்ட பெருமை கொண்டவர்களாகவும் நம் ராஜேந்திர சோழனை மட்டுமே கூற முடியும். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்ற குறளுக்கு உதாரணமாக திகழ்ந்தவர். தனக்கென புதிய தலைநகரை உருவாக்கி கங்கையிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரால் குடமுழுக்கு செய்து கங்கை கொண்ட சோழீஸ்வரம் என பெயரிட்டு மகிழ்ந்தார். தந்தையுடன் பல போர்க்களங்களை கண்டு வென்றார். அலைக்கடல் நடுவே பலகலம் செலுத்தி வெற்றியும் கண்டதை 1000 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழர் அறிந்திருந்த மாக்கடல் அறிவு பற்றிய வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பு, வானவில் சாத்திர குறிப்பு என பலவற்றிலும் நுண்ணறிவை படைத்தவராக இருந்தனர். பெருங்கடல் வர்த்தக கப்பல்களை, பயண கப்பல்கள் என பலவற்றை வைத்து கடலாண்டார். கிபி 1187 ஆண்டு கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டில் கடலோர படை தளபதி எனும் பதவி கப்பற்படையில் இருந்ததை அறிய முடிகிறது. ராஜேந்திர சோழன் கல்வெட்டுகளில் களம் என்ற சொல் கப்பலை குறிக்கிறது. 1088இல் சுமத்ராவில் இருந்த கல்வெட்டில் மரக்கலம் எனும் பெயர் சோழர்களின் வணிக கப்பலை பற்றிய செய்தியை தருகிறது. சோழர்கள் கடல் வணிகத்திற்கு மூன்று உருவாக்கப்பட்ட சங்கரா கப்பல், கொலண்டியா கப்பல், விசைக்காடான அதிக வேலை கட்டுமரம் என்று இருந்தது. மேலும் இவை ஜாவா, மலேசியாவிலிருந்து காணப்பட்ட மர வகைகள் என்று தெரிகிறது. உள்நாட்டு அயல்நாட்டு போர்க்கப்பல் மட்டுமல்லாமல் சிற்பக்கலையிலும் தேர்ச்சி பெற்றவராய் கோயில்கள் பல அமைத்து வரலாற்றை படைத்த, கற்கோயிலை வடித்த, சாதனை படைத்த, நீரின்றி அமையாது உலகு என்பதை உணர்த்த தனது முன்னோர் கட்டிய வழியில் தந்தையின் வழிகாட்டுதலோடு பின்பற்றி நீர்நிலைகளை காத்தவர். பல நீர்நிலைகளை உருவாக்கியவர். நிலங்களை தானமாக வழங்கியவர். மேலும் தன் பெயரில் 11 வகையான நாணயங்களை வெளியிட்டு புழக்கத்தில் விட்டிருக்கிறார் என்பது கூடுதல் பெருமை. தனது காலகட்டத்தில் கல்விக்கு முக்கியத்துவம் அளித்து பள்ளி கல்லூரிகள் அமைத்து மொழி, அறிவியல், வரலாற்று, வானவியல் கல்லூரி என பல அமைத்து இருக்கிறார்கள். கலிங்க வரை சென்று போர் செய்து வெற்றியற்ற ராஜேந்திரன் சரி, வடக்கே கங்கையினும் தென்கிழக்கு ஆசியர்கள் பலவற்றை வென்றவராக திகழ்ந்த ராஜேந்திரன் கல்வெட்டுகள் மட்டுமே வெற்றியை பதித்திருக்கிறார்களே தவிர முதலான எந்த தகவலையும் பதியவில்லை. மாறாக அங்கிருந்து விலையுயர்ந்த செல்வங்களையும் நினைவு சின்னங்களையும் எடுத்து வந்ததாக தரவுகள் தெரிகிறது. அப்படிப்பட்ட உயர்ந்த மனதுடன் மன்னர்களாக விளங்கிய நட்பு பேணி வாழ்ந்திருக்கிறார் என்று மட்டும் அறிய முடிகிறது. இந்த மாநாட்டினுடைய நேரம் கருதி நான் அதிக நேரம் எடுக்கவில்லை. வரலாற்று ஆய்வாளர்களுக்கு 11 மணிக்கு பிறகு இங்கே மாநாட்டில் வந்திருக்கிற அனைவருக்கும் இந்த மேடை சொந்தமானது. அனைவருக்கும் இதில் சம உரிமையோடு கொடுப்போம் என்ற அந்த உறுதியை கொடுத்து கொண்டு இந்த மாநாட்டை சிறப்பித்து மற்றும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு மாநாடு தொடர எல்லாரையும் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
உலக தமிழ்ச் சிறகத்தின் பொதுச் செயலாளர் பிரான்ஸ் பொன்னுசாமி அவர்கள் நமது நிகழ்வு வெற்றிகரமாக அமைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். அவருக்கு இந்த வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த